ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது Bible story book of Job அப்படின்னு சொல்லிட்டு, இந்த book of Job அப்படின்றது வந்து ஒரு பைபிள் ஸ்டோரின்னு சொல்கிற சொல்கிறாங்க. இதில் ஒரு பார்ட்டை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பிஜிடிஆர்பி யூனிட் ஒனில் வந்து, ஓகேவா? இந்த book of Job வந்து is a biblical story about a righteous man named Job who experiences immense suffering testing his faith. அதாவது இந்த book of Job அப்படின்றது வந்து ஜாப் வந்து யோபுன்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த யோபு அப்படின்ற புத்தகம் அது வந்து பார்த்திங்கன்னா ப book of Job Bible வந்து ஒரு அவன் வந்து ஒரு நீதிமான், ஸ்ட்ரைட்டாக, அதாவது கடவுள் தான் எல்லாமே, கடவுள் தான் என் உலகன்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருந்து கடவுளுக்கே வந்து விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒருத்தன். அவனை வந்து கடவுள் வந்து சோதிச்சு பார்க்குறாரு, மீன்ஸ் செக் பண்ணுறாரு நமக்கு உண்மையாக இருக்கணான்னு சொல்லிட்டு. அதனால அந்த கடவுள் வந்து ரொம்ப அவனுக்கு வந்து சஃபரிங் கொடுக்குறாரு, ரொம்ப துன்ப துன்பத்தை வந்து கொடுக்குறாரு. அந்த துன்பத்தை அனுபவிச்சதுக்கப்புறம் வந்து அவன் எப்படி இருக்கான் அப்படின்றது தான் கதை. அந்த துன்பத்தோட அனுபவிக்கிறதையும் ப்ளஸ் அவன் எப்படி கடவுளுக்கு வந்து உண்மையாக விசுவாசமாக இருக்கான் அப்படின்றத பற்றியும் இந்த பைபிள் வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்றதை பார்ப்போம். God allows Satan to afflict Job with loss of wealth, children and health, but Job refuses to curse God. இப்போ கடவுள் வந்து இவனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. சாத்தானுக்கே வந்து அனுமதி கொடுக்குறாரு, நீ போய் அந்த ஜாபை வந்து என்ன என்ன வேணால் பண்ணிக்கோ, நான் எந்த கொஸ்டின் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே யோபு அவன் அவன் சொன்னோன்னே சாத்தான் வந்து அவன் என்னென்ன பண்ணுதுன்னா அவனோட செல்வத்தை எல்லாம் தூக்கிருச்சு, அவனோட குழந்தைகளையும் கொன்றுச்சு, அவனோட ஹெல்த்தையும் வந்து இழக்க செஞ்சிருச்சு, அந்த தொழுநோய் வர மாதிரி செஞ்சு அவனை வந்து பயங்கரமாக துன்புறுத்த சொல்லி, இப்படி தான் துன்புறுத்த சொல்லி கடவுள் வந்து சொல்கிறாரு. But the book explores the problem of suffering and the nature of God's justice through dialogues between Job and his friends who debate the reasons for his suffering and ultimately God who reveals his power and wisdom. இந்த கதையில் இன்னும் என்ன என்னென்ன சொல்லுவாங்கன்னா, இந்த புத்தகத்தில் அந்த ஜாபுக்கு வந்து அவனோட நண்பங்க நண் நண்பர்களுக்கு இடையேயான ஒரு அந்த டிபேட்டாக இருக்கட்டும், உரையாடல்களாக இருக்கட்டும், ப்ளஸ் ஒரு துன்ப அந்த துன்பத்தோட பிரச்சனையை வந்து கடவுள் வந்து எப்படி அவன் அப்ரோச் பண்ணுறான் வாட்ச் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ளஸ் கடவுளின் நீதி வந்து அதோட தன்மையும், கடவுள் வந்து எப்படி வந்து ஃபைனலாக அவனுக்கு என்ன பண்ணுறாருன்ற தன்மையை வந்து இந்த கதை வந்து ஆராயுது. ப்ளஸ் அவனுக்கு வந்து இவ்வளோ துன்பத்தை கொடுத்ததுக்கப்புறமும் இந்த துன்பத்தோட காரணத்தை பற்றியும் விவாதிக்கிறாங்க இந்த கதையில். ப்ளஸ் இறுதியில் கடவுள் வந்து த தன்னோட சக்தியையும் தன்னோட வல்லமையையும் தன்னோட ஞானத்தையும் எப்படி வெளிப்படுத்துகிறாரு அப்படின்றத அந்த கதையில் வந்து சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம்.
Job's initial prosperity and pity. அதாவது நம்ம ஜாபோட ஆரம்பகால செழிப்பும் அவனோட பக்தியை பற்றி நம்ம வந்து இங்கே வந்து பார்க்க போகிறோம். Job is presented as a wealthy and devout man who is blessed by God and feared for his righteousness. Righteousness அப்படின்னா வந்து ஒரு நீதிக்காக பயப்படுவ பய பயப்படு ஒரு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கரெக்டாக இருப்பாங்கள்ல, நீதி, நேர்மை, நியாயம், கண்ணியம், கட்டுப்பாடு, அந்த மாதிரி ஒரு பையன் யார்? ஜாப். இப்போ ஜாப் வந்து ஒரு செல்வந்தராகவும் இருக்கான், ஒரு பக்தி உள்ளவனாகவும் இருக்கான், கடவுளால் ஆசிர்க்க ஆசீர்வாதிக்கப்பட்டவனாகவும் இருக்கான். கடவுளுக்காக என்ன வேணாலும் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறவன் தான் அந்த ஜாப் அப்படின்ற ஒரு கேரக்டர். சாத்தான்ஸ் சேலஞ்ச், சாட்டன்ஸ் சேலஞ்ச். இப்போ சாத்தானோட சவால் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, God boasts about Job's faithfulness, but Satan argues that Job is only righteous because of God's blessing. Satan challenges God to allow him to test Job's faith. இப்போ இந்த இடத்துல சாத்தான் வந்து சாத்தானுக்கும் நம்ம இவங்களுக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன், யாருக்கும்? சாத்தானுக்கும் கடவுளுக்கும். சா சாத்தான் நம்ம ஜாப் இருக்கான்ல, அவன் வந்து உண்மைத்தன்மையாக உண்மையிலே இருக்கானா, கடவுளை பற்றி எப்பயுமே பெருமையாக பேசிக்கிட்டே இருக்கானா, ப்ளஸ் அவன் வந்து கடவுள்கிட்ட ஆசிர் கடவுள்கிட்ட இருந்து பிளெஸ்ஸிங் மட்டுமே வந்து வாங்கி நீதிமானா நேர்மை உள்ளவனா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான் வந்து வாதிடுறது, வா ஐ மீன் ஆர்கியூ பண்ணுது கடவுளுக்கு ஆப்போசிட்டாக. உடனே அவனோட விசுவாசத்தை வந்து சோதிக்கிறதுக்காக எனக்கு வந்து பெர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாத்தான் வந்து கடவுள்கிட்ட வந்து கேட்குது, சேலஞ்சஸ் பண்ணுது. இந்த மாதிரி நான் உங்களை செக் பண்ணுறேன், அவன் வந்து உங்கள் மேலே எவ்வளோ அன்பாக பாசமாக இருக்கான், நீதி நேர்மையாக இருக்கான், நான் எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் எப்படி இருக்கான்றத பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு சாத்தான் கேட்டோன்னே கடவுளும் வந்து ஓகே சொல்லிடுறாரு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து ஜாபோட சஃபரிங், அதாவது நம்ம ஜாப் வந்து எந்த அளவுக்கு துன்பப்படுறான் அப்படின்றத பார்ப்போம். God grants Satan permission to afflict Job, leading to the loss of his possessions, children and health. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த ஜாபை வந்து துன்புறுத்துறதுக்காக கடவுள் வந்து சாத்தானுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துட்றாரு. ப்ளஸ் இதனால் அவனோட உடைமைகள், அவன் அவன் சேர்த்து வச்ச செல்வம்லாம் போயிடுது. ப்ளஸ் அவனோட குழந்தைய வந்து கொன்றுடுறாங்க, அவனோட ஆரோக்கியம் வந்து போயிடுது, ஐ மீன் தொழுநோய் மாதிரி வந்துடுது. நெக்ஸ்ட் ஜாப் சஃபரிங் சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து ஜாப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்கியூமெண்ட்ஸ், அதாவது ஜா ஜாபோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களோட ஆர்கியூமெண்ட்டை வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. இதில் வந்து மொத்தம் நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மூணு ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்த்துடலாம்.
அவங்க வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எலிஃபஸ், பில்டாட் அண்ட் ஜோஃபர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் இருப்பாங்க. இப்போ வந்து அந்த ஜாபோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவனை ச அவனை சந்தித்து வந்து பேசுகிறாங்க. அவனோட துன்பத்திற்கு காரணம் பற்றி விச விவாதிக்கிறாங்க. அப்போ வந்து ஜாப் என்ன சொல்கிறான்னா பாருங்கள், Job's friends visit him and debate the cause of his suffering. அவனை பற்றி விசாரிக்கிறாங்க. Suggesting Job must have sinned to deserve such punishment. இவன் கண்டிப்பாக வந்து இந்த பனிஷ்மெண்ட்லாம் இவனுக்கு தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஃப்ரெண்ட்ஸுமே பேசுகிறாங்க. யார் யாருன்னா எலிஃபஸ், பில்டாட், ஜோஃபர், இவங்க மூணு பேருமே வந்து பேசுகிறாங்க. எலிஃபஸ்னால் இஎல்ஐ இசட் இபிஹெச், இவங்க வந்து Eliphaz, Bildad B I L D A D Bildad, Zophar Z O P H E R. இந்த மூணு ஃப்ரெண்ட்ஸுமே இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீ வந்து கடவுளுக்கு ஏதோ தீங்கு செஞ்சுருக்க, அதனால தான் கடவுள் உனக்கு இப்படி தண்டனை கொடுக்குறாரு, அதனால கடவுளை விட்டு நீ விலகிரு, நீ வந்து பாவம் செஞ்சவன், கடவுளுக்கு வந்து பிளெஸிங் ஆசீர்வதிக்கப்பட்டவனா நீ வந்து இருக்கவே இருக்கக்கூடாது, இருக்கிறவன் கிடையாது, நீ வந்து பாவம் செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு மூணு ஃப்ரெண்ட்ஸுமே. நெக்ஸ்ட்டு வந்து ஜோஃபர் இருக்கான்ல, எலிஃபஸ், பில்டாட், சோஃபர்னு ஒருத்தன் சொன்னேன் இல்லையா, அந்த எலிஃபஸ், பில்டாட், சோஃபர், அப்புறம் எலிஹூன்னு ஒருத்தன் வருவான் லாஸ்ட்டில், இஎல்ஐ ஹெச்யூன்னு சொல்லிட்டு. அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, அந்த எலிஹூ வந்து இல்லை, நீ அவங்க ஃபஸ்ட்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதெல்லாம் பற்றி கவலைப்படாத, நீ உண்மையிலேயே கடவுளுக்கு வந்து நியாயமாக தான் இருந்திருக்க, நேர்மையாக தான் இருந்திருக்க, உண்மையாக இருந்திருக்க, ஸோ கண்டிப்பாக நீ வந்து என்ன சொல்கிறது, அவங்க நினைக்கிறதெல்லாம் கண்டுக்காத, கண்டிப்பாக உனக்கு கடவுள் வந்து ஃபைனலாக உனக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுப்பார் பாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசினவன் தான் வந்து ஃபோர்த்து ஃப்ரெண்ட். அவன் பேர் எலிஹு. இப்போ நெக்ஸ்ட் வந்து Job's lament and challenge to God. அதாவது நம்ம ஜாபோட புலம்பலும் ப்ளஸ் கடவுள் அவனுக்கு வைக்கும் சவாலை இந்த இடத்துல பார்க்கலாம். Job maintains his incon- innocence and challenges God to explain why he is suffering. Job வந்து யோசிக்கிறான், நான் வந்து குற்றமற்றவனாக தான் இருக்கேன், கடவுள் எப்பயுமே கும்பிட்றேன், எந்த பிரச்சனையும் எனக்கு வந்ததே இல்லை, எல்லாத்துக்குமே நான் வந்து ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்றத கடவுள் தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டே இருக்கான். நெக்ஸ்ட் வந்து God's response. God does not directly answer Job's question about suffering but reveals his power and wisdom through the series of questions about the natural world. கடவுள் வந்து ஒரு துன்பத்தை பற்றி அந்த ஜாப் கிட்ட வந்து அவனோட கேள்விக்கு வந்து நேரடியாக பதில் சொல்லலை. ஆனால் இந்த இயற்கை உலகத்தை வந்து பற்றி ஒரு தொடர்ச்சியான கேள்வியை கேள்வி மூலமாக தன்னோட வல்லமையையும் தன்னோட ஞானத்தையும் வந்து இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறாரு.
அப் ஏன் எப்படி வெளிப்படுத்துகிறாருன்னா, ஜாப் இது வரைக்கும் இழந்தான் இல்லையா, அவன் இழந்ததுக்கப்புறம் ப்ளஸ் கடவுள் வந்து கிளைமேக்ஸில் அதை இரட்டிப்பாக வந்து கொடுத்துருவாரு. அவன் நிறைய விலங்குகளும் வளர்த்துட்டு இருப்பான். அந்த விலங்குகள் வந்து நம்பர்ஸ், ஒரு சில நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸ் மட்டும் தெரிஞ்சுன்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இத்தனை ஒட்டகம், இத்தனை ஆடு, இத்தனை பன்றிகளை வந்து அவன் வளர்த்தான், இது எல்லாமே வந்து காற்றுல அடிச்சுட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதான் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸ் மட்டும் பண்ணுங்கள். இப்போ இதில் என்ன சொல்லி முடிக்கிறாங்கன்னா, ஜாப்ஸ் ரெப்பன்டன்ஸ் அண்ட் ரெஸ்டரேஷன், ஜாபோட அதாவது நம்ம ஜாபோட மன திரும்புதலும் ஒரு மறுசீரமைப்பும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. Job acknowledges God's power and wisdom. It's eventually restored rest restored to a better state than before. நான் சொன்ன மாதிரி யோபு கடவுளோட வல்லமையும் ஞானத்தையும் அக்செப்ட் பண்ணிவிட்டு இறுதியில் வந்து அவன் இருந்ததை விட டபுள் மடங்காக நல்ல நிலைமைக்கு போயிட்டான் அப்படின்றது தான் காடோட பவர் அந்த இடத்துல சொல்லுது. Next, the book of Job explores the theme of suffering, faith, justice and the nature of God. It raises question about why bad things happen to good people and the limits of human understanding when it's come to God's way. இப்போ ஃபைனலாக என்ன தான் சொல்ல வராங்கன்னா, இந்த book of Job அப்படின்றது வந்து ஒரு துன்பம், நம்பிக்கை, ஒரு நீதி, ப்ளஸ் வந்து கடவுளோட இயல்பு, இது இது எல்லா கருப்பொருளையும் வந்து ஆராயுது. ப்ளஸ் நல்லவங்களுக்கு ஏன் கெட்ட காரியங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. ப்ளஸ் கடவுள் வழிகளை வந்து பொறுத்தவரை மனித பொருதில் மனித மனிதனோட அண்டர்ஸ்டாண்டிங், அந்த வரம்புகள், ஒரு லிமிட் இருக்கும்ல அது, ப்ளஸ் இதை பற்றிய கேள்வியெல்லாம் வந்து இந்த இந்த புக் ஆஃப் ஜாப் மூலமாக நம்மளுக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து எழும்புது. ஸோ இதுதான் வந்து புக் ஆஃப் ஜாப். கண்டிப்பாக இந்த புக் ஆஃப் ஜாப் கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த சேனல் இந்த உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். Thank you so much for your love and support. Keep supporting my channel. Thank you.